அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்மந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் மலர் மருத்துவம் சம்மந்தமாக ஒரு சின்ன தேர்வு டெஸ்ட்டு வைக்கலான் இருக்கிறேன். பள்ளிக்கூடங்களில் காலாண்டு தேர்வு நடந்துகிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் நம்மளும் மலர் மருந்து சம்மந்தமாக ஒரு சின்ன தேர்வு எழுதினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை பதிவிடுறேன். வாங்க இந்த தேர்வு பதிவுக்குள்ளே போகலாம். முதலாவது மலர் மருந்து 1 ஆஸ்பன். இந்த ஆஸ்பன் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை என்ன? வலது பக்கம் பாருங்கள். ஏ இனம் புரியாத கவலை, பி பீதி, சி இனம் புரியாத பயம். இந்த மூணில் ஆஸ்பன் தேவைப்படக்கூடிய மனநிலை எது? 1ன்னு எழுதி ஏபிசியில் எது சரியோ அதை குறித்து வச்சுக்கிங்க. அடுத்தது இரண்டாவது மலர் மருந்து சென்டாரி. இந்த சென்டாரி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை என்ன? வலது பக்கம் ஏ கவலை, பி அடிமைத்தனம், சி ஆணவம். இந்த மூணில் எது சரியோ அதை 2ன்னு எழுதி ஏபிசியில் எது சரியோ அதை எழுதுங்க. மூன்றாவது மலர் மருந்து சிக்கரி. இந்த சிக்கரி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? வலது பக்கம் பாருங்கள். ஏ பொதுநலவாதி, பி சுயநலவாதி, சி அவசர புத்தி. இந்த மூணில் எது சரியான விடை? 3ன்னு எழுதி சரியான விடை எதுவோ அதை பக்கத்தில் எழுதுங்க. நான்காவது மலர் மருந்து கிராப் ஆப்பிள். இந்த கிராப் ஆப்பிள் தேவைப்படக்கூடிய மனநிலை எது? வலது பக்கம் பாருங்கள். ஏ அருவருப்பு, பி கோபம், சி ஏமாளித்தனம். இந்த மூன்று மனநிலைகளில் கிராப் ஆப்பிளுக்கு பொருத்தமான மனநிலை எது? 4 அப்படின்னு போட்டு ஏபிசியில் எது சரியோ அதை அங்கே குறிப்பிடுங்க. அடுத்ததாக ஐந்தாவது மலர் மருந்து ஜென்சன். இந்த ஜென்சன் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? வலது பக்கம் பாருங்கள். ஏ பயம், பி பதட்டம், சி கவலை. இந்த மூணில் எது சரியான பதில்? 5ன்னு போட்டு ஏபிசி எதுவோ அதை எழுதுங்க. அடுத்தது ஆறாவது மலர் மருந்து ஹீதர். இந்த ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? வலது பக்கம் பாருங்கள். ஏ பேசாமடந்தை, பி தொணதொணப்பு, சி பேரச்சம். இந்த ஹீதர் அப்படிங்கிற மலர் மருந்துக்கு இந்த மூன்று மனநிலைகளில் எந்த மனநிலை தேவை? 6 அப்படின்னு போட்டு ஏபிசிடி எதுவோ அதை குறிப்பிடுங்க.
அடுத்தது ஏழாவது மலர் மருந்து ஹார்ன்பீம். இந்த ஹார்ன்பீம் மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? ஏ மலைப்பு, பி சுறுசுறுப்பு, சி தடுமாற்றம். இந்த மூன்று மனநிலைகளில் ஹார்ன்பீமுக்கு பொருந்தக்கூடிய மனநிலை எது? 7 அப்படின்னு எழுதி ஏபிசியில் எதுவோ அதை குறிப்பிடுங்க. அடுத்ததாக எட்டாவது மலர் மருந்து மிமுலஸ். இந்த மிமுலஸ் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை என்ன? ஏ படபடப்பு, பி பயம், சி சந்தேகம். 8 அப்படின்னு குறிப்பிட்டு இந்த ஏபிசியில் எது சரியான விடையோ அதை எழுதுங்க. அடுத்தது ஒன்பதாவது மலர் மருந்து ஸ்க்லராந்தஸ். இந்த ஸ்க்லராந்தஸ் மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? வலது பக்கம் பாருங்கள். ஏ சோம்பல், பி எரிச்சல், சி பலவீனம். இந்த மூணில் எது சரி? 9 அப்படின்னு எழுதி பக்கத்தில் ஏபிசிடியில் சரி அப்படிங்கிறது எதுவோ அதை எழுதுங்க. இறுதியாக 10வது மலர் மருந்து வால்நட். இந்த வால்நட் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? ஏ மயக்கம், பி தீய பழக்கம், சி கஞ்சத்தனம். இந்த மூன்று விடைகளில் எது சரியோ அதை 10 அப்படின்னு எழுதி பக்கத்தில் எழுதுங்க. எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதில் நீங்கள் எழுதியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏற்கனவே என்னுடைய மலர் மருந்து சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாம் நல்லா முழுமையாக நீங்கள் பார்த்ததுனால இந்த கேள்விகளுக்கு சுலபமாக சரியான பதில் எழுதியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சரிங்க, நம்ம இப்போ சரியான பதில்களை பார்ப்போம் வாங்க. முதல் கேள்வி ஆஸ்பென். இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை சி இனம் புரியாத பயம். இரண்டாவது மலர் மருந்து சென்டாரி. இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை பி அடிமைத்தனம். மூன்றாவது மலர் மருந்து சிக்கரி. இந்த சிக்கரி தேவைப்படக்கூடிய மனநிலை பி சுயநலவாதி. நான்காவது மலர் மருந்து கிராப் ஆப்பிள். இந்த கிராப் ஆப்பிள் தேவைப்படக்கூடிய மனநிலை ஏ அருவருப்பு. ஐந்தாவது மலர் மருந்து ஜென்சன். இந்த ஜென்சன் மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை சி கவலை. ஆறாவது மலர் மருந்து ஹீதர். இந்த ஹீதர் மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை பி துணத்துணப்பு.
அடுத்ததாக ஏழாவதாக இருக்கக்கூடிய மலர் மருந்து ஹார்ன்பீம். இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை ஏ மலைப்பு. அடுத்ததாக எட்டாவதாக இருக்கக்கூடிய மலர் மருந்து மிமுலஸ். இந்த மிமுலஸ் தேவைப்படக்கூடிய மனநிலை பி பயம். ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய மலர் மருந்து ஸ்க்லராந்தஸ். இந்த ஸ்க்லராந்தஸ் தேவைப்படக்கூடிய மனநிலை ஏ சோம்பல். பத்தாவதாக இருக்கக்கூடியது வால்நட். இந்த வால்நட் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை பி தீய பழக்கம். 10 மலர் மருந்துகளுக்கும் தேவைப்படக்கூடிய மனநிலை எல்லாம் பார்த்துட்டோம். எல்லாருமே சரியான பதிலை எழுதியிருப்பீங்க அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். உங்களுடைய பதில்களை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புனீங்கன்னா ரெஸ்கியூ ரெமெடி அப்படிங்கிற நான் எழுதின புத்தகத்தை PDF வடிவில் இலவசமாக உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். உங்களுடைய பதில்கள் சரியாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த பதில்கள் சம்பந்தமாக தகவல் கொடுத்தீங்கனாலே PDF rescue remedy புத்தகம் PDF இலவசமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.